Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil first time question and answers. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 1, மனிதர்கள் தனது வேலையை எளிதாக்க எதனை கண்டுபிடித்தனர்? ஆப்ஷன் சி எந்திரம். கேள்வி 2, தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு. கேள்வி 3, மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? Option C deep blue. கேள்வி 4, சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Option B Saudi Arabia. கேள்வி 5, தானே இயங்கும் எந்திரம் என்ன? ஆப்ஷன் டி தானியங்கி. கேள்வி 6, நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி நின்று கூட்டல் இருந்த. கேள்வி 7, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி ஆ கூட்டல் உருவம். கேள்வி 8, மருத்துவம் கூட்டல் துறை என்னும் சொல்லை சேர்த்து எழுதும் சொல் என்ன? ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. கேள்வி 9, ரோபோ என்றால் என்ன? ஆப்ஷன் சி எந்திர மனிதன். கேள்வி 10, ரோபோ என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் டி அடிமை. கேள்வி 11, IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினி பெயர் என்ன? Option B deep blue. கேள்வி 12, லிலியன் வாட்சன் எழுதிய நூல் என்ன? ஆப்ஷன் சி விளக்குகள் தந்த பல ஒளி. கேள்வி 13, மொழி என்பதற்கு வேறு பொருள் என்ன? ஆப்ஷன் பி சொல். கேள்வி 14, சொல்லின் முதலில் வருவது என்ன? ஆப்ஷன் பி உயிரெழுத்து. கேள்வி 15, சொல்லின் முதலில் வராத எழுத்து எது? ஆப்ஷன் டி இன். கேள்வி 16, தேசிய அறிவியல் நாள் என்ன? ஆப்ஷன் பி பிப்ரவரி 28. கேள்வி 17, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? Option C Vanidasan. கேள்வி 18, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி பழமை. கேள்வி 19, கழுத்தில் சூடுவது என்ன? ஆப்ஷன் ஏ தார். கேள்வி 20, சித்தம் என்னும் சொல்லின் பொருள்? ஆப்ஷன் பி உள்ளம்.